Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
என்னுடைய மனைவிக்கு பிரசவம் நடக்கிறது, சிசேரியன் ஆப்ரேஷன். அப்போ சிவசுவாமின்னு ஒரு ப்ரொடியூசர், MGR நடிக்கிற அன்னமிட்ட கையினுடைய ப்ரொடியூசர், அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறார். மியூசிக் டைரக்டர் மகாதேவன் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ ராத்திரி பாட்டு எழுதி நாளைக்கு ரெக்கார்ட் பண்ணி நாளன்னைக்கு தேவிகுளம் பீர்மேட்டில் ஷூட்டிங், நீங்கள் வரணும்னார். நான் சொன்னேன், என்ன சார் என் ஒய்ஃபுக்கு சிசேரியன் ஆப்ரேஷன் நடக்க போகுது, ஸோ நான் am not in my mood, நான் ரொம்ப டென்ஷனில் இருக்கேன், இப்போ பாட்டெல்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டுன்னா நீங்கள் வேறு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அப்போ அவர் வாய் தவறி என்ன சொல்லிட்டார், ஆப்ரேஷன் நீராக பண்ண போறீர்னு கேட்டார்.
கொஞ்சம் மனுஷத்தன்மையோட பேசுங்க. மதிப்பு மரியாதையும் வேணும்னா அன்பு காட்டணும், அதிகாரம் பண்ணக்கூடாது. முதல் சபை நடந்தா அந்த பழி பாமெல்லாம் உங்களை தான் சேரும்.
அது ரொம்ப நக்கலான கேள்வி இல்லை. ஸோ I got wild. ஃபோனை கீழே வைடா, நீ அடித்து உதச்சிருவேன்ட்டேன்.
ஐயா, என்ன தர்ம சங்கடமான நிலைமையில வச்சுட்டீங்களே, அது உங்க தவறு இல்ல, உங்க நிலைமை அப்படி. நான் அதை அப்பவே மறந்து
MGR மறுநாள் எனக்கு ஃபோன் பண்ணி, பாட்டை நான் தள்ளி வச்சுக்கிறேன், உங்கள் கோபம் நியாயமானது.
மாத்தீங்க. நீங்க மனுஷனா மாறுங்க, அது போதும். அப்பா, என் கடமை முடிஞ்சது, நான் வர்றேன். இவங்களாம் எந்திரமா? இவங்களால பேச முடியல, நான் பேசுறேன்.
அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு வந்து குழந்தை கையில் ஒரு பவுன் காசையும் கொடுத்து பாட்டுக்கு அவசரம் இல்லைன்னு 2 நாள் கழித்து அந்த பாட்டை என்கிட்ட எழுதி வாங்கிட்டு போனார்.
ஆமா, உங்க நன்மைக்காகத்தான் சொல்றேன். அட, உண்மையத்தாமா சொல்றேன். என்ன இன்னும் என் மேல சந்தேகமா?
இல்லைங்க.
சரி, உங்க அன்பு கட்டளைக்கு நான் கட்டுப்படும்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லு சொல்லு, ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லு சொல்லு.
மயங்கி விட்டேன், மயங்கி விட்டேன் உன்னை கண்டு.
மயங்கி விட்டேன், மயங்கி விட்டேன் உன்னை கண்டு. அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, 100 கோடி பாடல் நெஞ்சில் ஊறுகின்ற வேளை இது. 100 கோடி பாடல் நெஞ்சில் ஊறுகின்ற வேளை இது. அந்தி பொழுதில் தொடங்கும் அழகுக்கு மறு பெயர் பெண்ணா.
அம்மா, அவர் தன் தவறையெல்லாம் உணர்ந்துட்டாருமா. தான் செய்த பாவத்துக்கெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு துடியா துடிக்கிறார். அம்மா, தவற மன்னிக்கிற ஒரே தெய்வம் பெத்த தாய் தானே. போகட்டும், மன்னிச்சிருங்க. அப்பா, எப்படியோ பிரிஞ்ச குடும்பத்தை மீண்டும் நான் ஒன்னா சேர்த்துட்டேன்.
நம்மை ஆக்கிவிட்ட கை.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?